அனைவருக்கும் வணக்கம். யுதிஷ்டிரனுக்கு யுவராஜ பட்டம் சூட்டப்பட்டதையும், பீமன் பலராமரிடமிருந்து கதாயுத்தம், கத்தி சண்டை முதலியவற்றை கற்று தேர்ந்ததையும், உன்னை விட சிறந்தவன் ஒருவன் உண்டென்றால் அது கிருஷ்ணன் மட்டுமே என்று அர்ஜுனனிடம் துரோணர் உரைத்ததையும், மகாராஜா பாண்டுவால் வெல்ல முடியாத சவ்வீரன் என்னும் அரசனை யுத்தத்தில் அர்ஜுனன் வீழ்த்தியதையும், எப்போதும் வெற்றியை மட்டுமே கண்டு கொண்டிருந்த சுமித்திரன் எனும் அரசனையும் அர்ஜுனன் தன் பாணங்களினால் வெற்றி கொண்டதையும், மேலும் அர்ஜுனன் தனி ஒருவனாக ஒற்றைத் தேரில் சென்று அனைத்து திசைகளிலும் இருந்த அத்தனை மன்னர்களையும் வெற்றி கொண்டு ஹஸ்தினாபுரத்திற்கு தன குவியலை கொண்டு வந்து சேர்த்ததையும், தேவேந்திரனிடமிருந்து அர்த்த சாஸ்திரங்களை பெற்று இன்னும் பிற சாஸ்திரங்களையும் கற்று அனைத்து சாஸ்திரங்களிலும் சகாதேவன் சிறந்தவனாக விளங்கியதையும், யானை, குதிரை மற்றும் இன்னும் பிற விலங்குகளை கையாளுவதிலும் அதிரதர்களில் சிறந்தவனாகவும் நகுலன் விளங்கியதையும், பாண்டவர்களின் பராக்கிரமத்தைக் கண்டு திருதராஷ்டிரனின் புத்திரர்கள் பயம் கொண்டதையும், தன்னுடைய 100 புத்திரர்களை விட 5 பாண்டவர்களின் புகழ் பெருகியிருப்பதைக் கண்ட திருதராஷ்டிரனுக்கு பாண்டவர்களின் மீதிருந்த நல்லெண்ணம் கெட்டுப்போனதையும், இரவினில் உறக்கமின்றியும் நிம்மதியின்றியும் தவித்ததையும் முந்தைய பதிவினில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். பலத்தில் சிறந்த பீமசேனனையும் வில்வித்தையில் சிறந்த அர்ஜுனனையும் கண்டு துரியோதனன் துக்கத்தினால் தவித்தான். பிறகு சூரிய புத்திரனான கர்ணன், சுபாலன் புத்திரனாகிய சகுனி முதலானவர்கள் அநேக உபாயங்களால் பாண்டவர்களை கொல்ல கருதினார்கள். பாண்டவர்களுக்கு அது தெரிந்தும் விதுரருடைய புத்திமதியை அனுசரித்து அதை வெளிக்காட்டாமல் கூடிய வரையில் அமைதி காத்தனர். அஸ்தினாபுர மக்கள் அனைவரும் பாண்டவர்களிடம் நற்குணங்கள் பெரிதும் நிறைந்து இருப்பதை பற்றி ஆங்காங்கேயும் சபை கூடும் இடங்களிலும் பேசிக்கொண்டார்கள். அறிவையே கண்ணாக கொண்ட திருதராஷ்டிரன் கண் பார்வை இல்லாத காரணத்தால் முன்னரே ராஜ்யத்தை அடையவில்லை. இப்போது முதிர்ந்த குணம் உள்ளவரும் சத்தியமும் கருணையும் நிரம்பியவரும் பாண்டு புத்திரர்களில் முதலாவதாக பிறந்தவருமான யுதிஷ்டிரனுக்குத்தான் அடுத்த அரசனாக பட்டம் சூட்டப்பட வேண்டும். சந்தனு புத்திரரான பீஷ்மரும் அதைதான் செய்வார் என்றும் தர்மம் தெரிந்த அந்த யுதிஷ்டிரன் சந்தனு புத்திரரான பீஷ்மரையும் திருதராஷ்டிரனையும் திருதராஷ்டிரனின் புத்திரர்களையும் மேன்மைப்படுத்தி பல வகையான ராஜபோகங்களை அளிப்பார். இவ்வாறு மக்கள் ஆங்காங்கே கூடி பேசிக்கொண்டனர். துர்புத்தி கொண்ட துரியோதனன் யுதிஷ்டிரன் மீது நேசம் வைத்து பேசுகின்ற அந்த மக்களின் வார்த்தைகளை கேட்டு துயரம் அடைந்தான். மேலும் மனம் கொதிப்புற்றவனாகி அவர்கள் பேசுவதை பொறுக்க முடியாமலும் பொறாமையினாலும் அதிகமான துயரத்தை அடைந்து தன் தந்தையான திருதராஷ்டிரனிடம் சென்றான். தன்னுடைய பிதாவான திருதராஷ்டிரனை தனிமையில் சந்தித்து, பிதாவே, பிதற்றுகின்ற நகரத்து மக்களுடைய அயோக்கியமான பேச்சுக்களை நான் கேட்டேன். உங்களையும் பீஷ்மரையும் அவமதித்து பாண்டு புத்திரனான யுதிஷ்டிரனுக்கு அரசர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்று பேசிக்கொள்கின்றனர். அதையே அவர்கள் விரும்புகின்றனர். பீஷ்மர் ராஜ பரிபாலனத்தை விரும்புவதில்லை. இது அவர் எடுத்த சங்கல்பம். நகரத்தில் உள்ள மக்கள் நமக்குத்தான் துயரத்தை உண்டாக்க விரும்புகின்றனர். பாண்டு முன்னே தன்னுடைய குணங்களினால் தந்தையிடம் இருந்து ராஜ்யத்தை பெற்றார். உங்களுக்கு கண் பார்வை தெரியாது என்னும் குற்றம் இருந்ததனால் நீங்கள் ராஜ்யத்தை அடையாமல் போனீர்கள். ஒருவேளை தாங்கள் இந்த ராஜ்யத்தை அடைந்திருந்தால் மக்களுக்கு விருப்பம் இருந்தாலும் விருப்பம் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு பிறகு நானே அரசனாவேன். எனக்கு பிறகு உங்களுடைய சந்ததிகளே இந்த அஸ்தினாபுரத்தை தொடர்ச்சியாக ஆளும். அவ்வாறு இன்றி யுதிஷ்டிரன் அரியணையை ஏறினால் அவனுடைய சந்ததியே தொடர்ந்து அரச பதவியை வகிக்கும். நாங்கள் எங்கள் சந்ததிகளுடன் எப்போதும் அவமதிக்கப்பட்டிருப்போம். நரகம் போன்ற துக்கத்தை அனுபவிப்போம். ஆதலால் உங்களுடைய புத்திரர்களாகிய நாங்கள் அனைவரும் நலமோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு உண்டான நீதியை நீங்களே வழங்க வேண்டும் என்று தன் தந்தையான திருதராஷ்டிரனிடம் பேசி முடித்தான் துர்புத்தி கொண்ட துரியோதனன். தனது புத்திரனான துரியோதனன் இவ்வாறு பேசி முடித்த பிறகு திருதராஷ்டிரன் சிறிது நேரம் சிந்தித்துவிட்டு பிறகு துரியோதனனை நோக்கி, கௌரவனாகிய பாண்டு தர்மம் தவறாதவன். என்னிடத்திலும் என்னை சார்ந்த அனைவரிடமும் விசேஷமாக அன்பு வைத்திருந்தவன். சிறந்த தர்மிஷ்டனாகிய பாண்டு இந்த உலகத்தில் போஜனம் முதல் எதையும் தனக்கு வேண்டும் என்று நினைத்ததில்லை. அவற்றை எல்லாமே என்னிடமே தெரிவிப்பான். பாண்டுவை போலவே அவனுடைய புத்திரனும் எப்போதும் தர்மத்தை விடாதவன், குணங்கள் நிரம்பியவன், உலகத்தில் புகழ் பெற்றவன், மனிதர்களில் சிறந்தவனாகிய அவன் ராஜ்யத்தை நிச்சயம் அடைவான். அனைவரும் அவனுக்கு விசேஷமாக இருக்கின்றனர், ஆதரவாக இருக்கின்றனர். பாண்டுவினால் மந்திரிகள் எப்போதும் ஆதரிக்கப்பட்டிருந்தனர். சேனா வீரர்களும் பாண்டுவின் மேல் பெருமதிப்பு கொண்டவர்கள். அந்த சேனா வீரர்களின் புத்திரர்களும் பௌத்திரர்களும் விசேஷமாக பாண்டுவால் ஆதரிக்கப்பட்டனர். துரியோதனா, பாண்டுவோடு அவ்வாறு பழகிய தேசத்தில் உள்ள அந்த மனிதர்கள் யுதிஷ்டிரனுக்காக எதையும் செய்ய துணிவார்கள், நம்மையும் எதிர்க்க துணிவார்கள். அதையும் தாண்டி நாம் தர்மத்தை மீறினால் அந்த மக்கள் யாவரும் நம் தேசத்திலேயே இருக்க மாட்டார்கள். கௌரவ ராஜ்யத்தில் பெரும் பதவியில் உள்ள அனைவரும், மேலும் நகரத்து மக்களும் யுதிஷ்டிரனே அரியணையை அடைய வேண்டும் என்று விருப்பம் கொண்டுள்ளனர். நாம் அதை எதிர்த்தால் அனைவரினுடைய பழி சொல்லுக்கும் ஆளாவோம் என்று திருதராஷ்டிரன் தன் புத்திரனான துரியோதனனுக்கு மறுமொழி கூறினான். அதை கேட்ட துரியோதனன், தந்தையே, பீஷ்மர் எந்த பக்கத்திலும் சேராதவர். துரோணருடைய புத்திரர் என்னுடைய பக்கத்தில் இருக்கிறார். அந்த புத்திரனுக்காக துரோணரும் என் பக்கத்தில் நிற்பார். ஏனெனில் மகன் மீது பெரும் பாசம் கொண்டவர் அவர். துரோணர் அவனை எப்போதும் கைவிட மாட்டார்.
விதுரர் நமக்கு சொந்தமானவர். எதிரிகளிடமும் அன்பு வைத்திருக்கிறார். ஆனால் நம்மை எதிர்ப்பதற்கு சமர்த்தர் அல்லர் அவர். பாண்டவர்களை அவர்களுடைய தாயாருடன் வாரணாவதத்திற்கு அனுப்பி வையுங்கள். மற்றதை நான் கவனித்துக் கொள்கிறேன். நான் சொன்னதை செய்து உள்ளத்தில் ஆணியடித்தது போல பொறுக்க முடியாததும் தூக்கத்தை கெடுப்பதுமாகிய விசனம் எனும் தீயை அணைக்க உதவுங்கள் என்று கூறி முடித்தான் துரியோதனன். ஆக பாண்டவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய ஏதோ ஒன்றை துரியோதனன் செய்ய திட்டமிட்டிருக்கிறான். அது என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.